Hello friends, welcome to Dhinam Oru Vithiyasam. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சீரீஸ் தான் பார்க்க போகிறோம். இதை வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் ட்ரை பண்ணலாம், இல்லை நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட ட்ரை பண்ணலாம். இப்போ டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு பேக்கெட் பொரியில் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இந்த மாதிரி ஒரு பேக்கெட் பொரி எடுத்துக்கலாம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் வந்து நான் கேரட், பீன்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, அவ்வளோதான் இதுக்கு தேவையான காய்கறிகள். இப்போ வந்து ஒரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு பிறகு பிரியாணி ஸ்பைசஸ் கொஞ்சமாக பட்டை, 2 ஏலக்காய், 4 கிராம்பு சேர்த்துக்கலாம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பச்சை மிளகாய் இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுள்ள வெங்காயம் அதையும் வந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கிட்ட பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு யூனிக்கான ரெசிபியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து டேஸ்ட்டும் வந்து எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிட்ட பிறகு நம்ம துருவி வச்சுருக்க கேரட், கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸ், இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கேரட் பீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குக் பண்ண வேண்டாம், ஒரு 50% குக் ஆனாவே போதும். பாருங்கள், இந்த ஸ்டேஜ் குக் ஆகிட்ட பிறகு நம்ம வந்து 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா சேர்த்திங்கன்னா தான் டேஸ்ட் வந்து யூனிக்காக நல்லா டிஃப்ரெண்ட்டாகவே கொடுக்கும். இப்போ இந்த இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒரு செமி கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வரும். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் சோயா சாஸ், அரை ஸ்பூன் வந்து ரெட் சில்லி சாஸ், கூடவே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து லெமன் ஜூஸ் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் வினிகர் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொரியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் பவுலில் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நார்மல் வாட்டரே போதும். இப்போ வந்து நம்ம பொரி எல்லாமே அந்த தண்ணியில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா அமுக்கி விட்டிங்கன்னா நல்லா தண்ணியில் வந்து இந்த மாதிரி அமுங்கிடும். நல்லா தண்ணிலாம் நல்லா வடிகட்டிட்ட பிறகு நீங்கள் வந்து இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க கிரேவியில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த கிரேவியும் பொரியும் வந்து நல்லா மர்ஜ் ஆகிடும். இங்கே பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண எல்லாமே வந்து நல்லா இந்த மாதிரி மர்ஜ் ஆகிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே வந்து கார்னிஷிங்க்கு வந்து நீங்கள் கொத்தமல்லி, ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் இந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கார்னிஷிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஓமப்பொடி தான் சேர்த்துருக்கேன். ஓமப்பொடி இல்லை மிக்சர் சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் வந்து இன்னும் டிஃப்ரெண்ட்டாக நம்மளுக்கு எடுத்து கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நான் ஓமப்பொடி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணி பாருங்கள். கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாக மட்டும் இல்லை, ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு இல்லை குடமிளகா கூட நீங்கள் வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. பாய். Thanks for வாட்சிங்.